ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஷார்ட்ஸ் வீடியோ போட போகிறோம்னா, ஒரு பாப்பா வந்து நம்மகிட்ட தையல் கற்றுக்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நம்ம மிஷின் வந்து பெடல் போடுறது எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த நூல்லாம் தனியாக எடுத்துருங்க. தனியாக எடுத்துட்டிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் வந்து கீழே பாபின் கேஸ் இருக்கும், அதையும் நீங்கள் எடுத்துருங்க. சும்மா கையை விட்டு அப்படியே எடுக்கலாம். ஊசியை மேலே வச்சுக்கிறணும், ஊசியை மேலே வச்சுக்கிறணும். மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் பாபின் கேஸ் எடுங்க. பாபின் எடுத்துட்டிங்களா? டப்பியோடு சேர்த்து எடுத்துக்கிறணும், ஓகேவா? இப்போ தனியாக வச்சுட்டு இந்த மிதியை வந்து நல்லா நீங்கள் இப்படி எப்போ நீங்கள் பாபின் சுற்றினாலும் சரி, மிதி போடணுன்னாலும் சரி, இந்த மிதியை தூக்கி விட்டுக்கிறணும். தூக்கி விடுங்க. இப்போ என்ன செய்கிறீங்கன்னா அப்படியே உங்கள் மிதி வந்து வீலை சுற்றி நீங்கள் மிதி போடுங்க பார்ப்போம். நீங்கள் மதியம் போட்டப்போ உங்களுக்கு நல்லா மிதி வந்துச்சு, அதே மாதிரியே இப்பையும் போடுங்க. சும்மா போடுங்க, பின்னாடி விடாமல் அப்படியே போடுங்க. மிதிச்சுக்கிட்டே இருங்க. உண்ணி மிதிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு சல்லுன்னு மிதிச்சுக்கிட்டே இருங்க. இந்த மிதி வந்துட்டாலே நீங்கள் அடுத்து நூல் கோர்த்து நீங்கள் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பழகிக்கலாம். ஒரு கால் லைட்டாக முன்னாடி, அந்த கால் கொஞ்சம் பின்னாடி. இப்போ போடுங்க. சமமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி உண்ணி மிதிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே மிதி போடுங்க. கற்றுக்கணுன்னு முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ஒரே வாரத்தில் கற்றுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து ட்ரைனிங் கொடுத்துருவேன். டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த ஊசியில் இந்த கம்பி இருக்குல்ல, மேல் கம்பி, இதில் கோருங்க.
ம். பின்னாடியா?
அதில் அது சின்ன மிஷின் மெத்தேடு, இதில் அப்படியே கோர்த்துக்க வேண்டியதை.
இது
இந்த இதில் கோருங்க. கொஞ்சோண்டு அந்த நுனியை கட் பண்ணிக்கோங்க. விடுங்க.
ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருங்க.
ஃபஸ்ட்டு அப்படியே அப்படியே கொண்டு வாங்க, ரொம்ப இழுக்க வேண்டாம். அப்படியே இந்த பக்கம் விடுங்க. இந்த இதில் விடுங்க.
மூணாவது ஓட்டையா?
இல்லை மூணாவது இதில்
ம்.
இழுத்தாச்சா? இடைப்பட்ட நூல்லாம் எடுத்து விட்றணும். இது என்ன இன்னொன்று தெரியுது, சும்மா இதா?
நேரம்.
ஓகே. அப்படியே இந்த பாருங்க, இந்த கேப்பில் நல்லா போய் இந்த நூல் இருக்கணும். நீங்களா கோருங்க.
கோருங்க கோருங்க. இப்போ இது மாதிரி கோர்த்துருக்கீங்கல்ல, இந்த நூலும் இந்த நூலும் பிடிச்சிக்கிட்டு நல்லா அப்படி இழுத்து பாருங்கள்.
ம்.
ஒத்தா அப்படி ரன் ஆகுதா பார்த்துக்கோங்க. இந்த நூலையும் பிடிச்சிக்கோங்க. இப்படி இதில் தான் பார்க்கணும் டெஸ்ட்டு.
ம்.
கரெக்டாக இருக்கா?
ஆ, கரெக்டாக.
இது மாதிரி இருக்கணும். அப்புறம் இது சம்மந்தமாலாம் நான் அடுத்து சொல்லித்தரேன், ஓகேவா?
ஆ.
அப்படியே அப்படி கொண்டு வந்து இந்த ஊக்கு இருக்கு பாருங்க, இதில் கோருங்க.
ம்.
கரெக்டு. இப்போ இது இப்படி இறங்கியிருக்குல்ல, நம்ம என்ன செய்யணும், அந்த வீலில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஆட்டினோம்னா மேலே வரும்.
ம். ஆ.
மேலே மேலே கரெக்டாக வந்துருச்சா?
இல்லை, கரெக்டு. ம்.
அது மாதிரி எடுத்துக்கிறணும். இழுத்துக்கிட்டிங்களா?
ம்.
இப்படியே இந்த கம்பி இருக்குல்ல, இந்த கம்பியில் ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு கம்பி இருக்கும் பாருங்க, இந்த கம்பிக்குள்ளே அது ஆட்டோமேட்டிக் போயிடும்.
ம்.
நீங்கள் இப்படி செஞ்சிங்கனாவே அது போயிடும்.
ம்.
போச்சா?
ம்.
இப்போ மிதியை இறக்கி விட்டுக்கோங்க கீழே. மிதினா பின்பக்கம். ஊசியை கரெக்டாக சென்டர் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த சிசர் எடுத்து இதை கட் பண்ணிக்கோங்க. இப்போ கோருங்க. அந்த நூலை அப்படியே வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ நம்ம ஊசியில் நூல் கோர்த்தாச்சு. தையல் மிஷினில் எப்படி நம்ம நூல் கோர்க்கணும் தைக்கிறதுக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேவா? போடுங்க கரெக்டாக அந்த சென்டரில் உள்ளே போட்டுருங்க. போட்டிங்களா? கொஞ்சம் நூல் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிட்டிங்களா?
ஆ.
இருக்கா? எங்கே இருக்குது காட்டுங்க. அப்படியே அந்த கேப்புக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டிங்களா? இழுத்தா வருதா? இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க. பாபினை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்போ அந்த இலையில அப்படியே லைட்டாக தள்ளுங்க. இப்போ இழுத்து பாருங்கள். நூல் இழுத்து நல்லா இழுத்து காட்டுங்க. இது மாதிரி உங்களை பார்த்து இந்த பாபின் நூல் வந்து ரன் ஆகணும், ஓகேவா? இப்போ செட்டிலில் போட்டுடலாமா?
ஆ, போதும்.
இந்த மிதியை தூக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி ஊசியும் மேலே இருக்கணும். மேலே இருக்கா?
ம்.
கொஞ்சம் கூட கீழே இறங்கலையே. மெயினாக அதான் நம்ம பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு செட்டிலில் நல்லா உட்காரும், ஓகேவா? இதை நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இந்த பக்கம் இழுத்துட்டிங்களா?
ம்.
இப்போ செட்டிலில் கரெக்டாக போடுங்க பார்ப்போம். ஊசி மேலே இருக்கா?
ஆ, இருக்கு.
போட்டாச்சா? அந்த இலையோடு தூக்கிட்டு அப்படியே அமுக்குங்க.
தூக்கிட்டு இதை தூக்கி.
அதுதான் பாபின் போட்டாச்சா? அந்த நூல் தனியாக தொங்குது. அப்படியே அமுக்கி விட்ருங்க. கரெக்டு. அமுக்கியாச்சா? ஒரு ஆள் அழிஞ்சு விடுங்க கையை வச்சு. இப்போ இதை கீழே இறக்கி விடுங்க. இறக்கி விட்டு இந்த நூலை கையில் பிடிச்சிக்கோங்க. எடுத்து ஊசியில் இருக்க நூலை அப்படியே நம்மளுடைய அந்த வீலை கையை லைட்டாக இறக்குங்க. மெதுவாக இறக்குங்க. கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு இதில் தெரியும். ஆ ஆ ஒரு ஆட்டம் ஆட்டுங்க, அப்படியே வந்துடும். அந்த நூல் வந்து வந்துடும். ஆ சூப்பர். அப்படியே அந்த மிதியை தூக்கி விட்டு ரெண்டு நூலையும் பின்னாடி கொண்டாந்துருங்க. இப்படி எந்த பக்கம் வேணாலும் விட்டுக்கலாம், ஆனால் இதுதான் உங்களுக்கு வாவு. இப்படி விட்டுக்குங்க. ரெண்டு நூலுமே ஊசிக்குள்ளே கையை கொண்டு போகக்கூடாது, புரியுதா? இறக்கி விடுங்க. ஓகே. இப்போ இந்த துணியை நீங்கள் வந்து மிஷினில் வைக்கணுன்னா எப்படி வைக்கணுன்னா, தூக்குங்க பின்னாடி, அப்படியே துணியை உள்ளே தள்ளுங்க, இறக்குங்க. நேராக உங்களுக்கு எப்படி தைக்கணும்னு தோணுதோ அது மாதிரி நேராக ஒரு லைன் கொடுங்க பார்ப்போம். பொறுமையாக பொறுமையாக. தைங்க. Very good. அப்படியே நிப்பாட்டிக்குங்க. நிப்பாட்டிட்டு இந்த ரெண்டு தையலையும் பெரட்டி பார்க்கணும். நம்மளுக்கு தையல் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துக்கிறணும். கரெக்டாக இருக்கா? இப்போ வந்து நம்மளுக்கு தையல் கரெக்டாக இருக்குது, கோர்த்து வாங்காமல் கிளியராக இருக்குது. இப்படி பார்த்துக்கிட்டு நம்ம வேலையெல்லாம் தொடங்கலாம். ஓகேவா? அது மாதிரி நம்ம தச்சு முடிச்சுட்டு எப்பயுமே அந்த துணியை அதில் வச்சு ஊசியை இறக்கி விட்டு தான் இறங்கணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ சூப்பராக நம்ம தையல் கற்றுக் கொடுக்கறதுக்காக நம்ம மிதி எப்படி போடணும், டப்பி நூல் எப்படி போடணும், ஊசி நூல் எப்படி கோர்க்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருந்தால் வந்து கற்றுக்கலாம். Bakkiyam creational சேனலுக்கு வாங்க கற்றுக்கலாம். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். புரிஞ்சதாம்மா நான் சொன்னது?
புரியுது.
ஓகேம்மா.